அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இந்த காலை மன்னா செய்தியை கேட்க தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதித்து பெரிய எல்லைக்குள் கொண்டு போவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக. இந்த நாளிலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், அரசாங்கத்தில் பணிபுரிகிற எல்லா அரசு அதிகாரிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்களெல்லாம் சாட்சியா வாழும்படியாக, அவங்களுக்கு காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளும் மாறும்படியாக, அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்த வேலையில உண்மையா இருக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் அவர்களை பாதுகாப்பாராக, ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினோராவது வசனம். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்று சொல்லி ஆண்டவரை நன்கு அறிந்திருந்தார் தாவீது. சங்கீதம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நீங்க இந்த நாள்ல வேதத்தை திறந்து வாசித்து பாருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம். தாவீதுக்கு விரோதமாய் அநேக சத்துருக்கள் எழும்புகிறார்கள். தாவீது வியாதிப்பட்டிருக்கிறான், அவன் மரித்து விடுவான் என்று சொல்லி அநேக சத்துருக்கள் போய் தெருவிலே தூற்றினார்களாம். இந்த வசனத்தை பார்க்கும்போது சங்கீதம் நாற்பத்தி ஒன்னு ஆறாம் வசனத்துல, ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான், அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். தாவீது வியாதிப்பட்டு அவர் இருக்கிறார். அவன் செத்து போகணும்னு சொல்லி அநேகர் நினைக்கிறாங்க. அவனை பார்க்க வர்ற மாத்திரமல்ல, வஞ்சனையா சில காரியங்களை சேர்த்து கொண்டு தெருவுல போய் தூற்றுறானா. பகஞ்சர் எல்லாரும் முணுமுணுக்கிறார்களாம். இந்த அதிகாரத்தை இங்க வாசித்து பாருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் தெரியும்.
இன்னைக்கு கூட உங்களை கூட சில சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமா சில வார்த்தைகளை சேகரித்து கொண்டு உங்களை பார்க்கும்போது சிரித்த முகத்தை போல இருப்பாங்க. ஆனா உள்ள வஞ்சனையை வச்சுக்கிட்டு வெளியே போய் தூற்றிக்கிட்டு இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, சத்துரு ஜெயம் கொள்ள முடியாது. உங்க முதுகுக்கு பின்னால ஆயிரம் வார்த்தைகளை பேசலாம், ஆனா முகத்துக்கு முன்பதாக பேசுவதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். சில நேரங்கள்ல சத்துருக்கள் வெளியே போய் சொல்ற வார்த்தை காத்துல பேசுறதுனால நமக்கு வரலாம். அதை பத்தி கவலவே படக்கூடாது. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை எந்த சத்துரும் தொட முடியாது. தாவீதை பார்த்து இவன் செத்து போவான், இவனை தீரா வியாதி பிடிச்சிட்டு இவன் எழுந்திருக்க முடியாது, இப்படிலாம் சத்துருக்கள் போய் சொன்னாங்களாம். ஆனா தாவீது ஆண்டவர் அறிஞ்சிருந்தார். இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில சத்துருக்கள் பேசும்போது கஷ்டமா தான் இருக்கும். சில நேரங்கள்ல உங்க ஆபீஸ்ல, வேலை பார்க்குற இடத்துல, குடும்பத்துல, உங்க தெருக்கள்ல சில நேரங்கள்ல சிலர் பேசுவாங்க, இவன் இப்படியா, அவன் அப்படியா, இவன் இன்னைக்கு ஒரு நாள் முன்னேற மாட்டான், இது ஒப்பேறாது, இந்த ஊர் ஒப்பேறாது, இது சரியாகாது, இப்படி சத்துருக்கள் வார்த்தைகள்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம ஆண்டவர் அறிஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அவருடைய பிரியம் நம்ம மேல இருக்கு. இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்க மேல, உங்க பிள்ளைங்க மேல, உங்க குடும்பத்து மேல ஆண்டவருடைய விசேஷித்த பிரியம் இருக்கு. தாவீதுடைய வாழ்க்கையில அநேக சத்துருக்கள் எழும்பி வராங்க. சிமியெல்லாம் தாவீதை ஒரு முறை தூசிக்கிறான். செத்த நாயை தொலைஞ்சிப்போ, செத்த நாயை தொலைஞ்சிப்போன்னு சொல்லி தாவீத சிமியை தூசிக்கும் போது தாவீதோடு இருந்த பராக்கிரமசாலிகள்லாம் சொன்னாங்களாம், ஒரு வார்த்தை சொல்லுங்க ராஜா. தாவீது சொன்னாராம், இதை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா பல சத்துருக்கள் எழும்பி இருக்காங்களா? இதை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். நம்ம கர்த்தரை மட்டும் பார்ப்போம், அவர் பிரிய நம்ம மேல இருக்குது என்பதை இன்னும் ஆழமா அறிவோம். எந்த சத்துருக்களும் உங்களை தொட முடியாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான விசுவாச மக்களே, சில நேரங்கள் ஊழியக்காரங்க கூட நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்க ஊழியத்துக்கு விரோதமா, உங்களுக்கு விரோதமா உங்க ஊழியத்தை பத்தி தெரு தெருவா போய் சொல்லலாம். ஃப்ரீயா நம்மளை பத்தி பேசுறாங்க, எந்த விளம்பரம் தேவையில்லை. துர்ச்செய்தி மூலமா கூட தேவன் மகிமைப்படுவார். நம்மளை பத்தி அவங்க வந்து இல்லாத பொல்லாத சொல்லட்டுமே, அவங்க எவ்வளவு தூரம் சொல்லுவாங்க, அந்த ஸ்ட்ரென்த் இருக்கிறவரை சொல்லுவாங்க. ஆனா பரலோக தகப்பன் எப்படி தெரியுமா, நம்ம கூட இருக்கிறபடியால் நம்மளை ஆசீர்வதித்து நம்ம மேல பிரியமா இருக்கிறத இன்னும் சில நாட்கள்ல மாதங்கள்ல வெளிப்படுத்தி காமிப்பார். எனவே சத்துருக்களை குறித்து பயப்படாதீங்க. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல சத்துருக்கள் அநேகம் இருந்தாங்க, அவங்களுக்கு யுத்தம் பண்ணணும். ஆனா புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல சத்துருக்கள் இருப்பாங்க, அவங்கள நம்ம நேசிக்கணும். அவங்க வஞ்சனையா பேசட்டும், அவங்க முறுமுறுக்கட்டும், நம்மளை பார்த்து சொல்லட்டும், இவனுக்கு தீரா வியாதி இருக்கு, இவனுக்கு பெரிய வியாதி இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல இவன் செத்து போயிடுவான், இப்படிலாம் பேசலாம். தாவீதை பத்தி அப்படிதான் பேசினாங்க.
பார்க்க வந்துகிட்டு இப்படி பய பேசுனாங்களே, அவன் சாட சரி கிடையாது, இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தாவீதோடு இருந்தார். வேதம் சொல்லுகிறது, தாவீதை கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதிச்சு உயர்த்தினாராம். இன்னைக்கு உங்களையும் கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிச்சு உயர்த்த போறார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவரை பத்தி அறிவோம், நம்ம வாழ்க்கையில விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் தேவனாகி கர்த்தர் பல மடங்கு, ஒரு மடங்கு ரெண்டு மடங்குல பல மடங்கு நம்மளை உயர்த்த போறார். சந்தோஷப்படுங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்க மேல பிரியமா இருக்கிறது என்பதை நாங்கள் இன்னும் ஆழமா அறிய உதவி செய்யுங்க. சத்துருக்களால் பேசப்படுகிற வார்த்தை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களை அழைத்த தேவன் எங்களோடு இருக்கிறீர், எங்களை அபிஷேகத்த தேவன் எங்களோடு இருக்கிறீர் என்பதை புரிந்து கொண்டு எங்களுக்கு முன்னானவைகளை மட்டும் நாங்கள் நோக்கி, லக்கை நோக்கி பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக ஓட உதவி செய்யுங்க. எல்லா பின்னானவைகளை மறக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நீங்க சொல்லியிருக்கீங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி தாவீதுக்கு சொன்ன வார்த்தையை அந்த பிறந்த நாள்ல சொல்லி உங்களை ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. தொடர்ந்து தேவ கிருபை எங்களோடு கூட சூழ்ந்து நிற்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.